இருபத்தைந்து வருட காலமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் தலைமையை ஏற்று நான் பயணித்தேன். அதன் பிறகு புரட்சி தலைவி அம்மா அவர்களின் மறைவுக்கு பிறகு அண்ணன் ஓ பி எஸ் அவர்களின் தலைமையை ஏற்று நான் பயணித்தேன். இப்பொழுது நான் மிகுந்த பெருமையுடன் அத்தனை அரசியல் அனுபவத்துடன் மாண்புமிகு பாரத பிரதமர் மோடி அவர்களால் ஈர்க்கப்பட்டு, அவர்களுடைய கருத்துக்களால் நான் கவரப்பட்டு, அவர்களுடைய செயல்களால் நான் உந்தப்பட்டு, அவர் அவர் மீது மிகுந்த பெருமிதம் கொண்டு அவர் இருக்கின்ற இயக்கத்தில் நானும் இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு மிக்க ஆவலோடு பாரதிய ஜனதா கட்சியில் இப்பொழுது நான் இணைந்திருக்கிறேன். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் பிஜேபியின் மாநில தலைவர் நம்முடைய தலைவர் அண்ணாமலை அவர்கள் மிகுந்த உற்சாகத்தோடும் அர்ப்பணிப்போடும் தியாக உணர்வோடும் தன்னுடைய பதவியை, அவருடைய I P S பதவியை கூட ராஜினாமா செய்துவிட்டு அவர் பயணிக்கின்ற பொழுது அவருக்கும் நானும் ஒரு கை கொடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு உந்துதலோடு இப்பொழுது நான் பயணித்துக் கொண்டிருக்கிறேன். பயணிக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் இன்று நான் பாரதிய ஜனதா கட்சியில் தலைவர் அண்ணாமலை அவர்களால் இணைக்கப்பெற்று பாரத பிரதமர் மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்களின் தலைமையை ஏற்று மற்றும் அனைத்து தலைவர்களின் தலைமையும் ஏற்று திரு அண்ணாமலை அவர்களின் தலைமையையும் ஏற்றுக்கொண்டு பயணிக்க வேண்டும் என்கின்ற ஒரே காரணத்திற்காக சேவை மனப்பான்மை ஒன்றை மட்டுமே என்னுடைய கருத்தில் கொண்டு நான் பயணிக்க வேண்டும் என்கின்ற ஒரு உந்துதலில் இன்று நான் இணைந்திருக்கிறேன் என்கின்ற தகவலை உங்களிடம் சொல்லிக் கொள்கிறேன்.
மேடம், ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு நீங்க ஓபிஎஸ் பின்னால போனதுனால தான் அதிமுக இருந்து ஓரம் கட்டப்பட்டாங்க. நீங்க ஓபிஎஸ் கிட்ட இருந்து நேரா அண்ணாமலை கிட்ட வரதுக்கு என்ன காரணம்?
என்ன என்ன ஓரம் கட்டப்பட்டாங்களா?
ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு நீங்க ஓபிஎஸ் அன்னைக்கு போயிட்டீங்க இல்லையா, அதனாலதான் அதிமுக இருந்து நீங்க ஓரம் கட்டப்பட்டீங்க.
ஆமா,
அது உண்மைதானே?
<laughs> பாருங்க, அதிமுக இருந்து ஓரம் எல்லாம் கட்டப்படல இன்றைக்கும்.
இல்ல மேடம், அதிமுகவுக்கு மீண்டும் எடப்பாடி பழனிசாமி கிட்ட நிறைய பேர் போய் சேர்ந்திருக்காங்க.
ஆமா,
அங்க பயணிக்காம பாஜக சேர வேண்டிய அவசியம் என்ன இருக்கு?
சேர விருப்பம் இல்லாதவங்க போகல.
இங்க பொறுப்பு கொடுப்பாங்க.
இல்ல நான் நான் என்ன ஃபீல் பண்றேன், நாங்க இப்ப என்ன ஆகி போச்சு, இப்ப என்ன ஆகி போயிடுச்சுன்னா நம்மளுடைய நாட்டுடைய நிலைமையே என்ன ஆகி போயிடுச்சுன்னா திராவிட முன்னேற்ற கழகம் முற்றுமாக அழிந்து கொண்டிருக்கிறது. அது it is a sinking ship, it is going to sink any time. Okay, so I I have a feeling there is no future for D M K என்பது என்னுடைய கருத்து. அதனால திமுக வந்து அது வந்து ஒரு கட்சியே இல்லைன்றதுதான் என்னோட கருத்து. ஆனா அதே சமயம் பாத்தீங்கன்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் நான் ஏன் பயணிக்கவில்லை என்றால் பல முன்னாள் அமைச்சர்களின் மீது வழக்குகள் இருக்கின்றன, சொத்து குவிப்பு வழக்குகளும் இருக்கின்றன. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது புரட்சி தலைவி அம்மா அவர்களின் மறைவுக்கு பிறகு திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒரு எக்ஸ்டெண்டட் வெர்ஷனாக மாறிக்கொண்டிருக்கிறது என்பதுதான் என்னுடைய கருத்து. இந்த சூழ்நிலையில் நான் எனக்கு எனக்கு பிடித்த இயக்கம் என்றால் என ஏனென்றால் பொது வாழ்வில் நான் இதுவரை தூய்மையை கடைபிடித்திருக்கிறேன். இதனை நான் தைரியமாக சொல்ல முடியும். எத்தனையோ மேடைகளில் நான் சொல்லியிருக்கிறேன். ஆகவே ஒரு பொது வாழ்வில் தூய்மையை கடைபிடிக்கக்கூடிய ஒரு ஒருவர் இப்படிப்பட்ட இயக்கங்களில் இருக்கும் பொழுது எனக்கு மன மன உளைச்சல் உண்டாகிறது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே நான் என்ன முடிவெடுத்தேன் என்றால், இன்றைய சூழ்நிலையில் பாரதிய ஜனதா பிஜேபி கட்சி மட்டும்தான் ஒரு தூய்மையான அரசியலை மேற்கொண்டிருக்கிறது என்பதும் ஒரு முக்கியமான காரணம். அது மட்டுமில்லாமல் ஏற்கனவே நான் முன்பே கூறியபடி எனக்கு பாரத பிரதமர் மோடி அவர்களின் மீது ஒரு மிகுந்த மரியாதையும் அன்பும் என்றுமே உண்டு. ஏனென்றால் புரட்சி தலைவி அம்மா அவர்களே பாரத பிரதமர் மோடி அவர்களின் பதவியேற்பிற்கு குஜராத்திற்கு சென்றவர். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அப்படி சுலபமாக எல்லா இடத்துக்கும் எல்லோருக்கும் மரியாதை கொடுத்து சென்று விட மாட்டார்கள். ஆனால் பாரத பிரதமர் மோடி அவர்களுக்கு மேல் மட்டும் ஒரு தனி மரியாதை வைத்திருந்ததை பத்திரிகையாளராக நீங்கள் அனைவருமே நன்றாக அறிவீர்கள். புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு பிடித்த ஒரு பாரத தலைவர் ஒருவர் உண்டென்றால் அது நம்முடைய பாரத பிரதமர் மோடி தான். அதுவேதான் என்னுடைய கருத்தும் என்னுடைய ஏற்பும் கூட.
இருபத்தி ஐந்து ஆண்டு காலம் திராவிட கட்சியில பயணித்தது எப்படி ஃபீல் பண்றீங்க?
என்னுடைய அனுபவம் மிக நன்றாக இருந்தது என்று தான் சொல்வேன். ஆனால் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் மறைவுக்கு பிறகு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பாதை என்பது மாறிவிட்டது, பயணம் என்பது மாறிவிட்டது, செல்லுகின்ற திசை என்பது அறியாமல் குழம்பக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகிவிட்ட காரணத்தில் என்னை போன்ற நேர்மையாக இருப்பவர்களுக்கு அங்கே ஒரு ஒரு எங்களுக்கு ஒரு சுமூகமான ஒரு சூழ்நிலை இல்லை என்பதுதான் என்னுடைய கருத்து. அதற்காக அந்த அந்த கழகத்தை நான் குறை சொல்ல விரும்பவில்லை. ஏனென்றால் அந்த கழகம்தான் எனக்கு எம்எல்ஏ பதவியை கொடுத்து அழகு பார்த்தது. எனக்கு எத்தனையோ கழக மகளிரணி செயலாளர் உட்பட எத்தனையோ தேசிய பதவிகளை கூட கொடுத்து பார்லிமெண்டில் கூட நான் உரையாற்றியிருக்கிறேன். இதையெல்லாம் செய்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அதனால் நான் எந்த குறையும் சொல்ல மாட்டேன். ஆனால் இப்பொழுது அவர்களுக்கு இருக்கின்ற சூழ்நிலை என்பது சரியான ஒரு சூழ்நிலை இல்லை. மோரோவர், நான் பாரத பிரதமர் மோடி அவர்களை நம்பர் ஒன் ரசிகை என்பதை ஏற்கனவே தொலைக்காட்சிகளில் பலமுறை சொல்லியிருக்கிறேன். இந்த கடந்த எட்டு வருடங்களிலேயே I am I am the biggest fan of Modi என்று ஒரு முறை சொல்லியிருக்கிறேன். பாரத பிரதமர் மோடி அவர்களின் பரம ரசிகை நான் என்று கூட சொல்லியிருக்கிறேன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்த பொழுதே. ஆகவே அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே நான் நான் ஏன் பாரத பிரதமர் மோடி அவர்களின் தலைமையை ஏற்கக்கூடாது என்கின்ற எண்ணம் எனக்குள் எழ ஆரம்பித்தது. அந்த உந்துதலின் காரணமாகவும் தலைவர் Annamalai அவர்களின் ஆரோக்கியமான செயல்பாடுகளின் காரணமாக அவர் இந்த கழகத்திற்கு அர்ப்பணிப்பு உணர்வோடு பயணிக்கின்ற ஒரு சூழ்நிலையின் காரணமாக என்னை இணைத்துக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு முடிவை எடுத்து நான் வந்து இணைந்திருக்கிறேன்.
ஆனா ஓபிஎஸ் தலைமை ஏற்கனவே இப்ப தேசிய ஜனநாயக கூட்டணியை நோக்கி தான் வர்றாங்க. இந்த நேரத்துல நம்ம நேரடியா பாஜகவில் வந்து இணையறதுக்கு காரணம் இருக்கா? ஓபிஎஸ் தலைமை மேல நம்பிக்கை இல்லையா?
நான் அப்படி சொல்லவே இல்லையே. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எனக்கு அழைத்து கொடுத்தது என்று நான் ஏற்கனவே சொன்னேன். அப்படி சொல்லும் பொழுது இந்த தலைமை அந்த தலைமை என்றெல்லாம் நான் பேச விரும்பவில்லை. இருவரும் தலைவர்கள், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மற்றும் புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு ஈடான தலைவர்கள் இந்த நாட்டிலேயே கிடையாது என்பது நம் அனைவருக்குமே நன்றாக தெரியும். ஆனால் நான் என்ன சொல்ல வருகின்றேன் என்றால், நான் கொண்ட கொள்கைக்கு ஏற்ற இயக்கம் பிஜேபி என்றுதான் என்னுடைய மனதிற்கு தோன்றியது. அதனால் தான் வந்தேன்.